நமக்கெல்லாம் தெரியும், இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு எதிராக 3 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது, ஊழல் மோசடி வழக்குகள். அந்த ஊழல் மோசடி வழக்குகளுக்குரிய விசாரணைகள் நேற்று ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கும் அந்த விசாரணைகள் நடைபெற்றது, நாளையும் அந்த விசாரணை இருக்கிறது. ஒவ்வொரு வாரமும் செவ்வாய், புதன், வியாழக்கிழமைகளில் காலை 10 மணி முதல் ஈவினிங் 4 மணி வரைக்கும் அந்த விசாரணை நடைபெறுகிறது. அந்த விசாரணையை பொறுத்தவரையில் இன்றைக்கு சேனல் 20 வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா, இஸ்ரேல் என்கிற ஒரு நாடு பாலஸ்தீனத்தை துண்டாடி உருவாக்கப்பட்டது முதலாக ஒரு பதவியில் இருக்கக்கூடிய பிரதமருக்கு எதிரான விசாரணை ஒன்று இதுதான் முதல் முறையாக வரலாற்றிலே நடைபெறுகிறது. இங்க நீங்க பார்க்கலாம், இன்றைக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு குண்டு துளைக்க முடியாத கூண்டுக்குள் நின்று விசாரணையில் ஆஜராகி இருக்கிறார். அந்த காட்சியை தான் நீங்க பார்க்குறீங்க. பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் இன்றைக்கு அவர் விசாரணையிலே ஆஜராகி இருக்கக்கூடிய காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. உலக மகா குற்றவாளி சர்வதேச நீதிமன்றத்தில் கூண்டுக்குள் ஏற்றப்படுவதற்கு முன்பதாக தன்னுடைய நாட்டுக்குள்ளேயே கூண்டுக்குள் ஏற்றப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அவல நிலை இவருக்குத்தான் உண்டாகி இருக்கிறது. அசிங்கமான நிலை இவருக்குத்தான் உண்டாகி இருக்கிறது. இஸ்ரேல் என்கிற நாடு உருவாக்கப்பட்ட, துண்டாடப்பட்டு பாலஸ்தீனத்தை உருவாக்கப்பட்ட நாட்களிலிருந்து முதல் தடவையாக இவர்தான் கூண்டிலே ஏற்றப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார். அது மட்டுமல்லாமல் இந்த கூண்டை பொறுத்தவரையில் இந்த விசாரணை எங்க நடக்குதுன்னு கேட்டா, டெல் அவிவ்ல இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றத்தில் ரகசிய அறை, அண்டர் கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு ரகசிய அறையில தான் இந்த விசாரணை நடைபெறுகிறது. குறிப்பாக இந்த விசாரணை நடத்தப்படுகிற இடம் ஏவுகணை தாக்குதல்களால் பாதிப்பை உண்டாக்க முடியாத அளவுக்கு கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. இந்த இடத்துல கிரிமினல் கும்பல்களுக்கு எதிராக விசாரணைகள் ஆல்ரெடி நடத்தப்பட்டிருக்கிறது. சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பல் தலைவனாக அறியப்பட்ட ஐசக் அபர்கல் என்கிற ஒருவன், அவன் இஸ்ரேலை சேர்ந்தவன். அவனுக்கு இதே கூண்டில் இதே விசாரணை மன்றத்தில் வைத்துத்தான் விசாரணை நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பல ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த இடத்திலே ஒரு போதை கடத்தல் மன்னன் விசாரிக்கப்பட்டிருக்கிறான். அதே இடத்தில் தற்போது இஸ்ரேலுடைய தற்போதைய பிரதம மந்திரி நிறுத்தப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு நடைபெற்ற விசாரணையின் பின்னால் 2 ரகசிய ஆவணங்கள் அவருக்கு கையளிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த ஆவணங்களை எடுத்துக்கொண்டுதான் இன்றைக்கு நீதிமன்றத்தை விட்டு அவர் வெளியேறியிருக்கிறார். மீண்டும் நாளை காலை 10 மணியில் இதே மாதிரி அவர் கூண்டில் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்கிற கட்டளை நீதிமன்றத்தால் விதிக்கப்பட்டிருக்கிறது. இது இன்றைக்கு அவருடைய வழக்கில் நடைபெற்ற முதல் கட்ட ஆரம்ப சாராம்சமாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. பெரும்பாலான செய்திகள் வெளியே வர முடியாதவாறு ஊடகங்களுக்கு அங்கே தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. சேனல் 20 தான் இந்த செய்திகளை வெளியே கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில பாலஸ்தீனத்தில் என்ன நடக்கிறது? பாலஸ்தீன போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக இன்றைக்கும் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக காசாவுல நெட்சாரிம் காரிடோர் பகுதிகளில் இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய கும்பல்களுக்கு எதிராக 4 ராக்கெட் தாக்குதல்களை இன்றைக்கு நடத்தி இருக்கிறார்கள். 432வது நாளாகவும் ராக்கெட் தாக்குதல்கள் நடத்துகிற வலிமையை அவர்கள் கொண்டிருக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிற அதே நேரம் லெபனான்ல இன்றைய தினம் திடீரென இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தைச் சேர்ந்த 4 பேர் படுகாயத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். 4 பேரும் உடனடியாக இஸ்ரேலுடைய மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த தாக்குதல்களை செய்தது யார் என்பது இதுவரைக்கும் உரிமை கோரப்படவில்லை. இஸ்ரேலும் ஹிஸ்புல்லாக்களா அல்லது வேறு யாரும் செய்தார்களா என்று இதுவரைக்கும் அறிவிக்கவும் இல்லை என்பதையும் நாம் அவதானிக்க வேண்டும். அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு காசாவுக்குள் ஜபாலியா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை ஏற்றிக்கொண்டு சென்ற ராணுவ வெஹிக்கிளை தாக்குதல் நடத்தி அளித்திருக்கிறார்கள். அது சம்பந்தப்பட்ட வீடியோக்களையும் அவர்களுடைய தளங்களில் வெளியிட்டிருக்கிறார்கள். அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் சென்று அந்த வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். அதே போன்று ஜபாலியாவில் இருக்கக்கூடிய அல் குலஃபா பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய இன்னொரு வாகனத்தையும் அவர்கள் ஷாவாத் என்கிற ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தி அழித்திருப்பதாக இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்போடு இணைந்து போராடக்கூடிய இன்னும் ஒரு படைப்பிரிவு அறிவித்திருக்கக்கூடிய அறிவிப்பில் என்ன சொல்றாங்கன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்போடு இணைந்து போராடக்கூடிய இன்னும் ஒரு அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா, தெற்கு காசா பகுதிகளில் இருந்து சதன் காசா ரஃபா பகுதிகளில் இருந்து பிலடெல்பி காரிடார் பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக ராக்கெட் தாக்குதல்களை நாங்கள் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை அவர்களும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே இன்றைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள் தங்களுடைய எதிர் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள், தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு துணையாக வந்த ஹிஸ்புல்லாக்கள் தற்போது இல்லை. இதுவரைக்கும் ஹூதிகள் மாத்திரம்தான் அவ்வப்போது தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது தவிர பாலஸ்தீன போராளிகள் தான் தங்களுக்கான தாக்குதல்களை தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 350 இலக்குகள் மீது சிரியாவிலே 13 பகுதிகளில் நாங்கள் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். சிரியா தற்போது கிளர்ச்சி படைகளால் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான செய்திகளை தொடர்ந்து நம்ம பேசி வர்றோம். இந்த நிலையில தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் 350க்கும் மேற்பட்ட தாக்குதல்களை சிரியாவிலே நடத்தி இருக்கிறார்கள். சிரியாவினுடைய ஏர்பேஸ், அதே போன்று சிரியாவினுடைய ராணுவம் பயன்படுத்தக்கூடிய பல தளங்கள் மீது அவர்கள் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி கொண்டு வருகிற நேரத்தில் சிரியாவை தற்போது கைப்பற்றி இருக்கக்கூடிய ஹயா தஹ்ரீர் ஷாம் என்கிற HTS என்கிற அமைப்பை பொறுத்தவரையில் அவர்கள் வடகிழக்கு சிரியாவில் செயல்பட்டு வந்த குர்துகளோடு தற்போது ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். குர்துகள் அமெரிக்காவினுடைய ஆதரவு பெற்றவர்கள். அவர்களும் சிரியாவிலே அசாதுக்கு எதிராக போராடி கொண்டிருந்த நேரத்தில் தான் HTS அமைப்பும் போராடி கொண்டிருந்தது. இந்த ரெண்டு பேரையுமே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நேருக்கு நேர் முரண்பட்ட பிரிவுகளாக இருக்கிற போதும் அமெரிக்காவினுடைய தலையீட்டினால் இரண்டு தரப்பினரும் சமாதான உடன்படிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் அமெரிக்க தலைமையிலான ஆதரவு பெற்ற குர்திஸ் படைப்பிரிவு இன்றைக்கு மஞ்சப் என்கிற பகுதிகளில் இருந்து விட்ரா ஆகி இருக்கிறாங்க. அந்த பகுதிகளையும் HTSக்கு விட்டுக் கொடுப்பதாக அறிவித்திருக்கக்கூடிய செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கு. இந்த இடத்துல நம்ம என்ன கவனிக்கணும்னு கேட்டா, ஒரே நாள் கிட்டத்தட்ட ஒரு 2 வீக்காக சிரியாவில் பிரச்சனை நடக்குது. ஒரே நாளில் எல்லா பகுதிகளும் பெரும்பாலான இடங்கள் கைப்பற்றப்படுகிறது. உள்ளுக்குள்ளேயே நேர்முரணான கொள்கைகளை கொண்ட இரண்டு சாரார் ஜனாதிபதிக்கு எதிராக போராடி தற்போது நாடு கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அப்படியான நேரத்தில் இந்த இரண்டு சாராரும் மோதிக்கொள்கிற போது உடனடியாக அமெரிக்கா தலையிட்டு என்ன பண்றாங்கன்னா, அவர்களுடைய ஆதரவு பெற்ற பகுதியில் இருக்கக்கூடியவர்களை, குர்துகளை நீங்க விட்ராவாகுங்க, நீங்களே எங்க பகுதியையும் சேர்ந்து ஆண்டுக்கிறீங்க என்று விட்டுக் கொடுக்கிறார்கள். அவர்கள் யாருக்கு விட்டுக் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்களே கடந்த காலங்களில் யாருடைய புகைப்படத்தை போட்டு பல மில்லியன் டாலர்கள் தருவோம், இவர் பயங்கரவாதி என்று அறிவித்தார்களோ அவர் தலைமையிலான கிளர்ச்சி படைக்குத்தான் தற்போது சமாதான ஒப்பந்தத்தின் மூலமாக தாங்கள் கைப்பற்றி வைத்திருந்த பகுதிகளையும் விட்டுக் கொடுப்பதற்கு தயாராகி இருக்கிறார்கள். எனவே இந்த இடத்துல ஒரே நாளில் ஒரு சீஸ்ஃபயர் ஒப்பந்தத்தை கொண்டு வர முடியுமாக இருந்தால் ஏன் காசாவில் கொண்டு வர முடியவில்லை? ஏன் காசாவில் இப்படி ஒரு விட்டுக் கொடுப்பை செய்ய முடியவில்லை என்றால், சிரியாவை பொறுத்தவரையில சிரியாவில் அவர்களுடைய பின்புலத்தில் தான் இவை அனைத்தும் நடந்திருக்கின்றன என்பதை அவர்களே தற்போது வெளிப்படையாக அறிவித்திருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எனவே சிரியாவில் அப்படியான ஒரு நிலை எடுப்பவர்கள் காசாவிலே அப்பாவிகளை கொல்வதற்கு தேவையான அனைத்து ஆயுதங்களையும் தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கிற செய்திகளையும் நாம் பார்க்க முடிகிறது. இப்படியான நேரத்தில் தான் சிரியா மற்றொரு போருக்கு தயாராக இல்லை, எங்களுடைய மக்கள் சோர்வடைந்திருக்கிறார்கள் என்கிறார் HTS அமைப்பினுடைய தலைவராக செயல்படக்கூடிய அபு முகமது அல் ஜுலானி. நாங்கள் இன்னொரு வாருக்கு ரெடி இல்லைங்கிறார். இந்த வாருக்கு ரெடி இல்லைன்னு சொல்லக்கூடிய நிலையில ஏற்கனவே தெற்கு பகுதிகளில் அவர்களுடைய இந்த HTS துருக்கியினுடைய ஆதரவு பெற்ற சிரியாவினுடைய படைப்பிரிவோடு சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் உள்நாட்டுக்குள்ளேயும் சில சில இடங்களில் சண்டையிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்பொழுது இவர் யாரை சொல்கிறார்? இவங்களோட சண்டையிட மாட்டேன்னு சொல்றாரா அல்லது இஸ்ரேலுக்கு எதிராக அட்டாக் பண்ண மாட்டோம் என்பதை சொல்லுகிறாரா என்பதை வெளிப்படையாக சொல்லவில்லை. நம்மளை பொறுத்தவரையில் இவர் இந்த இடத்துல சொல்ல வர்றது யாருன்னு கேட்டா, நாங்கள் இஸ்ரேல் எங்களுக்கு 350 இடத்துல இல்லை 500 இடத்துல வந்து அட்டாக் பண்ணினாலும் நாங்கள் யாரோடையும் போருக்கு போறதுக்கு தயார் இல்லை, எங்க மக்கள் ரொம்ப டயர்டாக இருக்கிறாங்க என்று சொல்லி இருக்கிறார். எது எப்படி போனாலும் அந்த நாட்டை பொறுத்தவரையில பஷர் அல் அசாத் என்கிற கொடுமைக்குரியவன் வெளியேற்றப்பட்டிருக்கிறான். அந்த நாட்டு மக்கள் தற்போது வந்திருக்கக்கூடியவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், அது வேற விவகாரம். ஆனால் சிரியாவில் இருக்கக்கூடிய பல ஆயுத கிடங்குகளை இஸ்ரேல் அழித்துக் கொண்டிருக்கும் போது அது தொடர்பாக வாய் திறக்காமல் இருப்பதுதான் இந்த இடத்திலே எழுகிற மிகப்பெரிய சந்தேகத்துக்குரிய கேள்வியாகவும் மாறி நிற்பதை நாம் அவதானிக்க முடியும். இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைக்கு ஆயத்துல்லா அலி ஹாமனி ஊடகங்களுக்கு மிக முக்கியமான ஒரு பேச்சை பேசியிருக்கிறார். ஈரானுடைய ஷியா ஆன்மீக தலைவராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா அலி ஹாமனி இன்றைக்கு அவர்களுடைய பல முக்கியஸ்தர்களை அழைத்து வைத்து பேசிய பேச்சுக்கள் பரபரப்பாக ஊடகங்களில் பேசப்படக்கூடிய நேரத்தில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சிரியாவிலே தற்போது எங்களுக்கு ஆதரவான அசாதினுடைய ஆட்சி வீழ்ந்திருக்கிறது, ஆனால் கண்டிப்பாக அது மீண்டும் கைப்பற்றப்படும் என்று சூளுரைத்திருக்கிறார். அது எந்த அடிப்படையில் என்பதை அவர் விவரமாக சொல்லவில்லை. அதே நேரத்தில் அமெரிக்காவால் ஈரானுக்கு ஆதரவான படைப்பிரிவுகளை அழிக்க முடியாது என்பதையும் இன்றைக்கு அவர் தன்னுடைய பேச்சிலே சொல்லி இருக்கிற அதே நேரத்தில் ISIS பயங்கரவாதிகளை பொறுத்தவரையில் ஈரானையும் ஈரானை சுற்றி இருக்கக்கூடிய அரபு தேசங்களையும் பாதுகாப்பற்றதாக ஆக்குவதுதான் அவர்களுடைய இலக்கு என்பதையும் மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி இருக்கிறார் ஆயத்துல்லா அலி ஹாமனி. அதே நேரத்தில் தொடர்ந்து என்ன சொல்றாருன்னா, சிரியாவில் இழந்ததை நம்ம பிடிக்கிறதெல்லாம் கடினம் கிடையாது. 1980களில் சதாம் ஹுசைனோடு ஈராக் ஈரான் ஓர் நடைபெற்று கொண்டிருந்த நேரத்தில் சிரியாவில் என்ன பண்ணாங்கன்னா, ஐரோப்பாவுக்கும் மத்திய தரை கடல் பகுதிகளுக்கும் நாங்கள் எண்ணெய் விநியோகம் செய்து கொண்டிருந்த எண்ணெய் குழாய்கள் எல்லாம் துண்டிக்கப்பட்ட போது அதை எதிர்த்து நின்று நாங்கள் அதை கைப்பற்றவில்லையா? எனவே அன்றைக்கு செய்ததை போல் மீண்டும் ஒரு முறை செய்வதற்கு எங்களுக்கு நேரமாகாது. எனவே அந்த வெற்றியை மீண்டும் நாங்கள் அடைவோம் என்று திரும்ப திரும்ப இன்றைக்கு அவர்களுடைய மக்களுக்கு உற்சாகமூட்டி இருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் அவருடைய பேச்சில் சொன்ன ஒரு செய்திதான், மூத்த ஈரானிய ராணுவ தளபதிகள் தாங்கள் லெபனானில் சென்று இஸ்ரேலுக்கு எதிராக போராட வேண்டும் என்று அனுமதி கோரி எனக்கு கடிதம் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு தான் அனுமதி கொடுப்பேனா இல்லையா என்கிற விவரங்களை ஆயத்துல்லா அலி காமனி அவர்கள் இன்றைய பேச்சிலே சொல்லவில்லை. அதே போன்று இன்றைக்கு அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்திதான், சிரியாவிலே நடைபெற்ற விவகாரத்தில் இருந்து நாம் பெற்றுக்கொண்ட ஒரு உச்சகட்ட படிப்பினை இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அது என்ன படிப்பினை என்று சொன்னால், எதிரியை பற்றிய அலட்சியம்தான் சிரியாவினுடைய வீழ்ச்சிக்கு காரணம் என்று சொல்லி இருக்கிறார். அது உண்மையும் கூட. அசாத் வெளியேற்றப்பட வேண்டும், அசாத் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பதிலே யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஆனாலும் 50 ஆண்டு கால ஒரு அடக்குமுறை ஆட்சி அசாதினுடைய ஆட்சி. அதனால தான் அந்த கிளர்ச்சி படை வரும்போது பொதுமக்களை அவங்களுக்கு ஆதரவு கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில ஆயத்துல்லா அலி காமனி என்ன சொல்றாருன்னா, அசாதுக்கு தேவையான அனைத்து உளவுத்துறை தகவல்களையும் பல மாதங்களுக்கு முன்பதாகவே நாங்கள் கொடுத்து விட்டோம். சிரியாவை கைப்பற்ற போறாங்க, அதற்குரிய ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணிட்டாங்க என்று சொல்லி அதற்குரிய உளவுத்துறை ரகசிய தகவல்களை எல்லாம் அசாதினுடைய ராணுவத்திற்கு நாங்கள் கொடுத்தும் அசாதும் அசாதினுடைய ராணுவமும் கவனமற்று அலட்சியமாக இருந்த காரணத்தினால்தான் இந்த நிலை அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. எனவே எந்த அரசாங்கங்களும் பாதுகாப்பு விவகாரத்தில் அசால்ட்டாக அலட்சியமாக இருக்கக்கூடாது என்கிற ஒரு உபதேசத்தையும் சொல்லியிருக்கிறார் ஆயத்துல்லா அலி ஹாமனி. அது மட்டுமல்லாமல் அவர் தொடர்ந்து பேசிய உரைகள் இன்றைக்கு சமூக வலைதளங்களில் வைரலாக பேசப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அசாத் எப்படி தப்பித்து சென்றார் என்கிற விவகாரமும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. நமக்கு தெரியும், பஷர் அல் அசாத் நாட்டிலிருந்து கிளம்பும் போது டமாஸ்கஸ்ல இருந்து விமானம் பயணிக்கிறது. பயணிச்சு என்ன பண்றாங்கன்னா ஹிம்ஸுக்கு போகிறது. ஹிம்ஸ் ஆல்ரெடி அங்க இருக்கக்கூடிய கிளர்ச்சி படையால் கைப்பற்றப்பட்ட ஒரு பகுதி. அந்த பகுதிக்கு போய் அதற்கு மேலாக 2 ரவுண்ட் அடித்த விமானம் கிழக்கு பக்கமாக போய் மீண்டும் வடக்கு பக்கமாக போனது. ஆனால் எங்க போனதுங்கிறது தெரியல. அதனால தான் அசாது கொல்லப்பட்டிருக்கலாம், விமானம் காணாமல் போயிருக்கலாம் என்கிற ரூமர்கள் எல்லாம் பரவ ஆரம்பித்தது. இந்த நிலையிலே இன்றைக்கு ரஷ்யாவினுடைய முக்கியமான அதிகாரிகள் 2 பேரை மேற்கோள் காட்டி ராய்டர் செய்தி சேவை வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் என்ன சொல்றாங்கன்னா, அசாதினுடைய விமானம் ஹிம்ஸ்ல இருந்து பறக்க ஆரம்பிக்கும் போது ராடாரில் சிக்காத விதத்தில் அதிலே செயல்பட்ட பல உபகரணங்கள், பல விமானத்தினுடைய செயல்பாடுகள் ஆஃப் பண்ணப்பட்டது. எனவே அவர்களுக்கு இவருடைய விமானம் எங்கே பயணிக்கிறது என்பதை கண்டுபிடிக்க முடியாமல் போனது. கண்டுபிடிக்க முடியுமாக இருந்தால் சில நேரங்களில் ஏவுகணை தாக்குதல்கள் மற்ற மாதிரி தாக்குதல்கள் நடத்தி விமானம் அழிக்கப்படலாம் என்கிற அச்சத்தின் காரணமாக அசாத் பாதுகாப்பாக ரஷ்யாவுக்கு அழைத்து செல்லப்பட்டார் என்று ரஷ்யா இன்றைக்கு அறிவித்திருக்கக்கூடிய நிலையில தான் பெஞ்சமின் நெத்தன்யாகு இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை தன்னுடைய ஊடக சந்திப்பொன்றில் சொல்லியிருக்கிறார். அதில் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் ஏற்கனவே 7 பகுதிகளில் சண்டையிட்டு வருகிறோம். இஸ்ரேலை பொறுத்தவரையில் 7 முனைகளில் நாங்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். தேவைப்பட்டால் இன்னும் ஒரு முனையிலும் சண்டையிட வேண்டி வரலாம் என்று சொல்லியிருக்கிறார். ஆல்ரெடி நம்ம பார்த்தோம்னா காசாவில் சண்டை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போன்று மேற்கு கரையில் இருக்கக்கூடிய வெஸ்ட் பேங்க் பகுதிகளிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. லெபனான் பகுதியில் சீஸ் ஃபயர் நடந்து கொண்டிருக்கும் போது கூட அவர்கள் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆல்ரெடி பெரிய யுத்தமே அவங்க பண்ணிட்டாங்க. அதே போன்று யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகளுக்கும் அவர்களுக்கும் இடையில சண்டை நடைபெற்று வருகிறது. ஈராக்கில் இருக்கக்கூடிய சில பிரிவுகளும் இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். சிரியாவில் இருந்தவர்களும் தாக்குதல்களை நடத்தி வந்த நிலையில இந்த ஈரானும் அவர்களுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்தி இருந்தது. இப்படி 7 தரப்புகளுக்கு எதிராக இஸ்ரேலும் இஸ்ரேலுக்கு எதிராக 7 தரப்புகளும் சண்டையிட்டு வந்த நிலையில தேவைப்பட்டால் 8வது ஒரு தரப்போடும் சண்டை பிடிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், அதுவும் நடக்கலாம் என்று பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்லி இருக்கிறார். இது எந்த தரப்பை அவர் சொல்லுகிறார் என்பது தெரியவில்லை. ஆனால் கிரேட்டர் இஸ்ரேல் என்கிற அவர்களுடைய இலக்கை அடைவதற்கு அடுத்ததாக அருகில் இருக்கக்கூடியது எகிப்து பார்டர். எனவே அடுத்த சண்டை ஈஜிப்டோடு ஆரம்பிக்குமா? ஈஜிப்ட் எல்லையிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தாக்குதல்களை ஆரம்பிக்க தயாராகிறதா என்கிற கேள்விகள் எழுந்திருக்கிறது. ஈஜிப்ட் மிஸ் ஆனா சவுதி அரேபியாவோடு தான் அவங்க சண்டைக்கு போகணும். இந்த நிலையில சவுதி அரேபியாவோடு அவங்க சண்டைக்கு போறதுக்கான வாய்ப்பு மிக மிக கம்மியாக இருக்கிறது. ஆனால் கண்டிப்பாக ஈஜிப்டோடு சண்டையிடுவதற்கு வாய்ப்பு இருக்கிற அந்த கிரேட்டர் இஸ்ரேலை அடைந்து கொள்வதற்கு ஈஜிப்ட் அவங்களுக்கு தேவைப்படுகிறது. என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அவர்களுடைய அடுத்த இலக்காக எகிப்தும் இருக்கலாம். ஏன்னா தற்போதைய நிலையில இஸ்ரேலுக்கு எதிராக இந்த அரபு நாடுகள் எல்லாம் கிளர்ந்து வருவாங்க, தாக்குதல் நடத்துவாங்கிறதெல்லாம் யாரும் நம்ப முடியாது. அந்த மாதிரி பயந்து ஒடுங்கி மடங்கி போய் நிற்கக்கூடிய நிலை தான் அரபு நாடுகளுக்கு இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை போராளிகளுக்கு இருக்கக்கூடிய தைரியம் கூடிய இந்த அரசாங்கங்களுக்கு இல்லை என்பதை நம்ம பார்க்க முடிகிறது. எனவே அடுத்த இலக்கு எகிப்தா அல்லது ஜோர்தானா என்கிற கேள்விகளும் தற்போது எழுந்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஈரான் இன்றைக்கு ஒரு முக்கியமான செயல்பாட்டை அறிவித்திருக்கிறது. ஈரானுடைய விமானப்படை சார்பாக உள்நாட்டு தயாரிப்புக்காக வேண்டி மிக முக்கியமான விமானத்தை தங்களுடைய நாட்டிலேயே நாங்கள் தயாரித்திருக்கிறோம் என்று அறிவித்திருக்கக்கூடிய செய்தி நாம பார்க்கலாம். ஷிமோர்க் என்று அறியப்படுகிற ஒரு வகையான விமானத்தை ஈரான் சொந்தமாக தயாரித்திருக்கிறது. முதல் கட்டமாக உள்நாட்டு பயணங்களுக்கு இது பயன்படுத்தப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். சொந்தமாகவே விமானங்களை தயாரிக்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள். அணு உற்பத்தியில் அணு ஆயுத தயாரிப்புகளில் முன்னேறி இருக்கிறார்கள். ராக்கெட்டுகளை தயாரிக்கிறார்கள், ஏவுகணைகளை தயாரிக்கிறார்கள். ட்ரோன் உற்பத்தியில் சர்வதேச அளவில் முன்னேறி இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நாடாக இருக்கிறது. குறிப்பாக அரபு இஸ்லாமிய வட்டத்துக்குள் இருக்கக்கூடிய நாடுகளில் அவங்க தான் முன்னணி நாடாக இருக்கிற நிலையில தற்போது இந்த விமானமும் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த விமானத்தினுடைய கண்காட்சி நடத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய புகைப்படங்கள் எல்லாம் வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்கலாம். எனவே ஈரானுடைய இந்த இராணுவ ரீதியிலான வளர்ச்சி என்பது மிக முக்கியமானதாக இந்த நிலையில பார்க்கப்படுகிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்த சம்பவங்கள் எப்படி என்ன நடக்கப் போகிறது என்பதை. வல்ல ரஹ்மான் தான் அனைத்து இடங்களிலும் அமைதி பொங்குகிற, அமைதி ஏற்படுத்துகிற அந்த சூழலை உருவாக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகள் முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.